வணக்கம், நான் உங்கள் இரா. மீண்டும் இந்த மர்ம காய்ச்சல் பாதிப்பு தொடர்பான ஒரு பதிவோடு நாங்கள் சந்திக்கின்றோம். தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் மர்ம காய்ச்சலினுடைய பாதிப்பு தீவிரத்தன்மை அதிகரித்து வருகின்ற நிலைமை வடக்கு மாகாண சுகாதார தரப்பினரை கடந்து மக்களிடையே அது தொடர்பான ஒரு அச்ச நிலைமை மெல்ல மெல்ல உருவெடுத்து வருகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் பருத்தித்துறை ஓடக்கரை பகுதியிலே இளம் தாயொருவர் உயிரிழந்த சம்பவத்தை பார்த்திருந்தோம். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருபத்தி மூன்று வயதான இளம் யுவதி ஒருவர் இந்த திடீர் காய்ச்சல் காரணமாக ஒரு அதிதீவிர பாதிப்பை அடைந்த நிலையிலே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக அந்த திடீர் காய்ச்சல் நாங்கள் முன்னர் தொடர்ச்சியாக பார்த்ததை போன்று ஒரு சீரான வழக்கமான காய்ச்சல் நிலைமைக்கு மாறாக காய்ச்சல் ஏற்பட்ட உடனே அது ஒரு தீவிரத்தன்மை அடைந்து சடுதியாக அந்த நோய் நிலைமை ஒரு முற்றிய நிலையிலே உடல் சோர்வடைந்து மயக்கமடைகின்ற நிலைமையோ அவ்வாறான ஒரு நிலைமைக்கு அவர்கள் செல்கின்ற ஒரு நிலைமை அவதானிக்கப்படுகின்றது. அவ்வாறு தான் பாதிக்கப்பட்ட இருபத்தி மூன்று வயது யுவதி ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே இன்றைய தினம் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஆகவே இப்போ இது தொட இப்போ இன்றைய இந்த நிலையின் அடிப்படையிலே இப்போ இதுவரை யாழ் குடா நாட்டிலே நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த மர்ம காய்ச்சல் காரணமாக. ஏற்கனவே கிளிநொச்சி வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட ஒருவர் ஏற்கனவே உயிரிழந்திருந்தார். அதோடு சேர்த்து ஐந்து மரணங்கள் இதுவரை இந்த மர்ம காய்ச்சலுக்கு பதிவாகி இருக்கின்றது. அதைவிட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த மர்ம காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருப்பதாகவும், அவ்வாறான நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களில் தான் ஒருவர் இருபத்தி மூன்று வயதான யுவதி ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே வைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே நிலைமை மிக மோசமடைந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒரு காய்ச்சல் அறிகுறி உடல் திடீரென வழமைக்கு மாறாக அசாதாரணமான நிலைமையிலே ஒரு நோய் நிலை அவதானிக்கப்படுகின்ற போது உடனடியாகவே வைத்தியசாலையை அணுகுமாறு சுகாதார தரப்பினர், மருத்துவ தரப்பினர் உடன் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றார்கள். இப்போ இந்த நிலையில்தான் வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் இந்த நிலைமை தொடர்பாக யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளருடன் ஒரு அவசரமாக கலந்துரையாடலை நடத்தி இருக்கின்றார். யாழ் மாவட்டத்திலே தொடர்ச்சியாக நான்கு பேர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்த சம்பவம் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு கவனத்தை பெற்றிருக்கின்ற நிலைமையிலே ஆளுநருடைய கவனம் அந்த அதிலே குவிக்கப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து அவர் யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி அவன் கேதீஸ்வரன் அவருடன் தொலைபேசியிலே நேற்றைய தினம் கலந்துரையாடி இருக்கின்றார். மாலை, அதாவது டிசம்பர் பத்தாம் தேதி மாலை அவர் தொலைபேசி மூலமாக கேதீஸ்வரன் அவர்களுடன் உரையாடி நிலைமைகளை கேட்டறிந்திருக்கிறார். என்ன நடைபெறுகின்றது, இது தொடர்பாக மேல் நடவடிக்கைகள் என்ன எடுக்கப்படுகின்றன என்பது தொடர்பாக அவர் கலந்துரையாடி இருக்கின்றார். அதிலே நான்கு பேர் உயிரிழந்த விடயங்களும் உயிரிழப்பு தொடர்பாக யாழ் போதனா மருத்துவமனையிலே நேற்றைய தினம் ஒரு அவசர கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும் வைத்தியகலாநிதி கேதீஸ்வரன் அவர்கள் ஆளுநருக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார். இப்போ இதற்கு அமைவாக ஒரு என்ன காரணம் என்று இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆனால் எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என்று ஒரு ஒரு ஊகம் சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்கின்றது சுகாதார தரப்பினரால். இந்த பெங்கால் புயல் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தோடு இந்த எலிகளுடைய சிறுநீர் கலந்ததன் காரணமாக அது உடலிலே ஏதோ ஒரு வகையிலே சேர்ந்து அதன் காரணமாக ஏற்பட்ட ஒரு பாதிப்பாக இருக்கலாம் என்று ஊகிப்பதாகவும், கொழும்புக்கு அனுப்பப்பட்ட பரிசோதனை முடிவுகள் வருகின்ற போதுதான் ஒரு உறுதியான முடிவுக்கு வர முடியும் என்றும், ஆகவே ஏற்கனவே இப்போது ஒரு ஊகத்தின் அடிப்படையிலே எலிக்காய்ச்சலாக இருக்கும் என்ற அடிப்படையிலே இந்த விடயங்கள் கணிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநருக்கு பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதே நேரத்தில் இப்போ இன்றைய தினம் டிசம்பர் பதினோராம் தேதி வடமராட்சி பகுதிக்கு சுகாதார தரப்பினருடைய உயர் அதிகாரிகளோட குழுவினர் இன்று ஒரு முன்னாய்த்த நடவடிக்கைகளுக்காக வருகை தர இருக்கின்றார்கள். இந்த தகவலும் ஆளுநருக்கு நேற்றைய தினம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புலோலி மற்றும் கற்கோவளம் ஏற்கனவே இப்போ இரண்டு மரணங்கள், ஒன்று கற்கோவளம் மற்றும் புலோலி பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. அதை விட நேற்றைய தினம் பருத்தித்துறை சுப்பர ஓடக்கரை பகுதியிலே ஒரு மரணம், மூன்றாவது மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே வடமராட்சியிலே அது ஒரு யாழ் மாவட்டத்திலே நான்கு மரணங்கள் பதிவாகி இருக்கின்றது. அதிலே வடமராட்சியில் தான் அதிக உயிரிழப்புகள் பதிவாகி பாதிப்புகள் சந்திக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இது வடமராட்சியை மையப்படுத்தியதாக ஒரு பெரும் ஒரு அச்சுறுத்தலாக மாறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அந்த மழை வெள்ளம் இன்றும் வடியாமல் தேங்கி இருக்கின்ற பல பகுதிகள் இருக்கின்றது. ஆகவே அந்த பகுதிகளை பார்வையிட்டு அங்கே என்ன விதமான முதற்கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக இன்றைய தினம் வடமராட்சிக்கு அந்த குழுவினர் வர இருப்பதாக ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. ஆகவே ஆளுநர் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம், இது தொடர்பாக ஒரு தொடர் நடவடிக்கைகள் தொடர்பிலே தொடர்ந்து ஆளுநர் அலுவலகத்தோடு இதிலே ஒரு தொடர்ந்து தகவல்களை தெரியப்படுத்தி தொடர்பில் இருக்குமாறு ஆளுநர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார். ஆகவே ஆளுநர் அவர்கள் ஜனாதிபதியினுடைய நேரடியான பிரதிநிதி என்ற அடிப்படையிலே இந்த விடயங்களை முன்னெடுப்பதற்கு அரசு தரப்பிலிருந்து என்ன விதமான ஒத்துழைப்புகள் வழங்க முடியுமோ அது தொடர்பான விடயங்களை அவர் கரிசனை செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை அவதானிக்கப்படுகின்றது. சுகாதார தரப்பினரும் மிகவும் விழிப்பான நிலைமையில் இந்த விடயங்களை அவதானித்துக் கொண்டு அதை எச்சரிக்கையோடு கையாண்டு வருகின்றார்கள். ஆகவே அவர் வெறுமனே அதிகாரிகள் மட்டுமே இந்த விடயங்களிலே ஒரு தீர்வை கண்டுவிட முடியாது, இல்லை ஒரு தடுப்பரணாக இருந்துவிட முடியாது. நேரடியாக சம்பந்தப்பட்ட பாதிக்கப்படுகின்ற தரப்பினராக இருக்கின்ற பொதுமக்களாகிய நாங்களும் இந்த விடயத்திலே ஒரு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகின்ற போதுதான் சுகாதார தரப்பினரால் அதிகாரிகளினால் இந்த இடரிலிருந்து மக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க முடியும். ஆகவே இப்போதும் தொடர்ச்சியாக இருக்கின்ற அந்த அபாய நிலைமையின் அடிப்படையிலே காய்ச்சல் அல்லது அசாதாரண நோய் நிலைமை அவதானிக்கப்படுகின்ற போது அருகில் இருக்கின்ற அரச வைத்தியசாலையை நாடி எங்களுடைய பாதுகாப்பையும் தேவையற்ற அசௌகரியங்களையும் தவிர்த்து கொள்வதற்கு நாங்கள் நடவடிக்கைகளை எடுப்பது இன்றியமையாது என்பது சுகாதார தரப்பினருடைய பணிவான வேண்டுகோளாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் நடந்ததுக்கு பிற்பாடு அவர் மீதும் இவர் மீதும் கட்டமைப்புகள் மீதும் குறை சொல்லி எந்தவித பயனும் இல்லை. ஆகவே இது தொடர்பான முழுமையான அர்ப்பணிப்போடு சுகாதார தரப்பினர் களமிறங்கி இதை தடுப்பதற்குரிய பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே ஒரு கை ஓசை தராது. ஆகவே பொதுமக்களும் இந்த அதிகாரிகளோடு சுகாதார தரப்பினரோடு ஒத்துழைப்போடு இயங்குகின்ற ஒரு நிலைமையில்தான் இது சமூக பிரச்சனையாக மாறாமல் நாங்கள் ஆரம்பத்திலேயே இந்த விடயங்களை தடுக்க முடியும் என்பதுதான் இந்த இடத்திலே நாங்கள் சமூக பொறுப்போடு சொல்லிக்கொள்ளக்கூடிய விடயம். ஆகவே தொடர்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.